சர்க்கரை வியாதி ஒரு வியாதி இல்லை, ஒரு சிகிச்சை முறை. இந்த சலரோகம் அல்லது இந்த நீரிழிவு அல்லது அந்த அந்த வியாதி, அதாவது சீனி வருத்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வருத்தம் இப்போது முந்திய காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தருக்கு அல்லது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த வருத்தம் இருக்கும். எங்கட உடம்பு எங்கட உடம்புல அது என்ன ஒரு மாற்றத்தை தோற்றுவிக்கு, அப்படி என்றா என்ன என்று சக்கரை வருத்தம் அல்லது சீனி வருத்தம் அல்லது நீரிழிவு என்றா என்ன என்றதை விளக்கமாக இருக்கு. நான் நான் உட்கொள்ளுகின்ற மாப்பொருளை பற்றி கதைக்கிறேன். எங்கட உணவு நாங்கள் உட்கொள்ளுகின்ற மாப்பொருளை மட்டும் கதைக்கிறேன். ஏன்னா சக்கரை வியாதி என்றபடி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காணொலியில் நாங்கள் சித்தரோட பல்வேறுபட்ட வைத்தியங்கள் தொடர்பாக அதற்குரிய தீர்வுகள் தொடர்பாக கதைத்திருந்தோம். இன்றைய தினமும் அதனது தொடர்ச்சியாக இன்னொரு காணொலிக்கு நாங்கள் வர இருக்கிறோம். அதாவது இப்பொழுது உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சர்க்கரை வியாதி அல்லது சீனி வியாதி அல்லது நீரிழிவு நோய் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுகர் வருத்தம் சிறுவர் துவக்கம் பெரியவர்கள் வரைக்கும் இது ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கான நிவாரணம், இதற்கான கட்டமைப்புகள் எப்படி இருக்க போகிறது, இதிலிருந்து மீள்வது எப்படி? சிலர் சொல்வார்கள் இது வந்தால் குணமாக்குவது கஷ்டம் என்றெல்லாம் சொல்வார்கள். அது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் சித்தர் இங்கே வந்திருக்கிறார். அவரோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். யாராவது முதல் தடவையாக எங்களோட காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. மாதம் ஒரு காணொலி என்றாலும் நாங்கள் இப்படியான காணொலிகளை உங்களுக்கு தர இருப்போம். தனிய அரசியல் மட்டுமின்றி இல்லாது உடல் ஆரோக்கியம், உள ஆரோக்கியம் சம்பந்தமாகவும், அல்லது வணிகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும், அல்லது இந்த கனடாவில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் நாங்கள் உங்களோடு பேச இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது எங்களிடம் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் எழுதலாம். சித்தர் அதற்குரிய பதிலை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் அவரோடு கூட தொடர்பு கொண்டு கொள்ளலாம். சரி, இப்பொழுது நாங்கள் சித்தரிடம் இந்த நீரிழிவு நோய் தொடர்பாக அவரோடு நாங்கள் கதைக்க போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
சரி, இப்பொழுது நேயர்களுக்கு உங்களது இந்த நீரிழிவு நோய் தொடர்பான விளக்கத்தை தாருங்கள்.
இதில் இந்த நீரிழிவு நோய் அல்லது சலரோகம் என்று சொல்கிறது.
ம்
இந்த சலரோகம் அல்லது நீரிழிவு நோய் என்ற விடயத்துக்கு வர்றதுக்கு முதலா முன்பாக எங்களுடைய தமிழர் பாரம்பரிய மருத்துவ முறை அல்லது இந்த சித்த மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை இருப்பதற்கு முன்னர் தமிழர் பாரம்பரிய மருத்துவ முறை பல பல ஆண் பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்பே இருந்தது. அந்த நேரத்திலேயே எங்களுடைய இந்த பல்வேறு நோய்களுக்கான தீர்வுகள் அந்த நேரத்திலேயே தமிழர்களால் ஒரு விஞ்ஞான நுட்பமான முறையில் அதுக்குரிய தீர்வுகள், அந்த நோய்களுக்குரிய தீர்வுகள் எல்லாம் க கட்டமைக்கப்பட்டு இருந்தது. இப்போ நாங்கள் வருவோம். முதலாவது உங்களுடைய கேள்வி, இந்த சலரோகம் அல்லது இந்த நீரிழிவு அல்லது அந்த அந்த வியாதி, அதாவது சீனி வருத்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வருத்தம் இப்போது முந்திய காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தருக்கு அல்லது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த வருத்தம் இருக்கும். அது பிறகு அது மருகி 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 இப்போ நாலு பேருக்கு ஒரு ஆளுக்கு, அஞ்சு பேருக்கு ஒரு ஆளுக்கு என்று அந்த வருத்தம் வந்து வருத்தம் பொதுவாக இருக்குது. அப்போ என்னென்று கேட்டால் முந்நூறு நானூறு சீனீர் அளவு வந்துட்டுன்னா அவர் சக்கரை வியாதி. இப்போ இளம் வயது பொடியங்கள் ஒரு இருபது இருபத்தி நாலு வயது பொடியங்களுக்கு ஒரு முந்நூறு நானூறு அப்படின்ற சீனீர் அளவு வந்துட்டால் அவர் சக்கரை வியாதி, அல்ல அவன் திருமணமாகுமா, கல்யாணம் கட்டிடுமா, பிள்ளைக்கு வருமான்ட்டு மனதளவிலேயே ஒரு அழுத்தம் ஒன்று வந்துடுது. முதலாவது விடயம். ரைட். இப்போ இப்படி இந்த விஷயம் இருக்கட்டும். இதுக்கு முதல்ல நான் ஒரு விளக்கத்தை சொல்லுவேன். இந்த சக்கரை வியாதி அல்லது நீரிழிவு வருத்தம் என்றால் என்ன, எங்கட உடம்பு எங்கட உடம்புல அது என்ன ஒரு மாற்றத்தை தோற்றுவிக்கு, அப்படி என்றா என்ன என்று சக்கரை வருத்தம் அல்லது சீனி வருத்தம் அல்லது நீரிழிவு என்றா என்ன என்றதை விளக்கமாக இருக்கும், சரியான தெளிவுத்தன்மையாக இருக்கணும். அது எந்த அலோபதி மருத்துவ முறையாக இருக்கலாம், எல்லா மருத்துவ முறையாக இருந்தாலும் இதுதான் அந்த முறை. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை உட்கொள்கிறீங்க. ஒரு நாளைக்கு மூன்று நேர சாப்பாடு அந்த ஏதோ வச்சுக்கொள்வோம். உணவை உட்கொள்கின்றீர்கள், சாதாரணமாக சொல்கிறேன், சரியா? உணவை உட்கொள்ளும் போது அது இரைப்பைக்குள்ளே செல்லுது. இரைப்பைக்குள் சென்று சமிபாடு அடைந்து, எந்த என்ன உணவாக இருக்கலாம், எந்த உணவாக இருந்தாலும் சமிபாடு அடைந்து அது சிறுகுடலுக்கு சென்று பின்பு லிவருக்கு சென்று இப்படி ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக எங்களுடைய உடம்புக்கு செல்லுது. இதில் லிவர் பகுதிக்கு சென்று அங்கு சில இரசாயன மாற்றங்கள் தாக்கங்கள் நடைபெற்று கணையம் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. கணையம் என்கிற உடம்புல கணையம், அது வந்து கணையம் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கணைய அமைப்புல ஒரு பீட்டா செல்ஸ் என்று ஒன்று இருக்குது. கணைய அமைப்புல ஒரு பகுதியாக காணப்படுறது பீட்டா செல்ஸ். அந்த பீட்டா செல்ஸ் என்னன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு உணவை உட்கொள்கிறது. இப்போ சக்கரை வியாதி என்று நான் வந்த வந்த இடத்துல தான் நான் நான் உட்கொள்ளுகின்ற மாப்பொருளை பற்றி கதைக்கிறேன். எங்களோட உணவு நாங்கள் உட்கொள்ளுகின்ற மாப்பொருளை மட்டும் கதைக்கிறேன். ஏன்னா சக்கரை வியாதி என்றபடியினால் நாங்கள் உட்கொள்கின்ற மாப்பொருள் அந்த உங்களுக்கு சொன்னேன் தானே, அந்த சிறுகுடல் ஊடாக சென்று லிவர் லிவர் பகுதிகளில் ஒரு சில சமிபாடு செயல்பாடுகளை மேற்கொண்டு கணையம் என்ற ஒரு அமைப்புக்கு செல்லும். கணையத்தில் பீட்டா செல்ஸ் என்று ஒன்று இருக்கும். இந்த பீட்டா செல்ஸில் இன்சுலின் என்ற ஒரு ஓமோன் சுரக்கப்படும். இது பீட்டா செல்ஸினால இன்சுலின் என்ற ஓமோன் சுரக்கப்படுறது. இதுதான் எங்கள் உடம்புல நடக்கிற பாட்டு. அப்போ இன்சுலின் என்ற சோ ஓமோன் சுரக்கப்படும். இப்போ உங்களுடைக்கு வந்த அந்த சமிபாடு அடைந்த அல்லது ஓரளவுக்கு சமிபாடு அடைந்த ஏதோ சமிபாடு அடைந்த அந்த மாப்பொருளானது அல்லது அந்த உணவுப் பொருளானது இந்த இன்சுலின் என்ற ஓமோனை பெற்றுக்கொண்டு, இன்சுலின் என்ற ஓமோன் ஒரு சாவி மாதிரி வச்சுக்கொள்ளுங்க, அந்த இன்சுலின் என்ற ஓமோனை பெற்றுக்கொண்டுதான் எங்கள் உடம்பில் இருக்கின்ற செல்ஸுக்குள்ள போயிடும்.
ம்.
உங்களுக்கு விளங்குதா தெளிவா?
ம்.
அப்ப உட இன்சுலினை பெற்றுக்கொண்டு தான் அது அந்த சமிபாடடைந்த மாப்பொருள். மாப்பொருள் என்று சொல்றேன், அப்புறம் நான் கதைக்கிறேன், அதுக்கு நிறைய விஷயம் கதைக்கணும், படிப்படியாக சொல்றேன்.
ம்.
அப்ப அந்த இன்சுலின் என்ற ஓமோனை பெற்றுக்கொண்டு தான் அவர் அந்த துறப்பை வேண்டி கொண்டு தான் எங்கள்கிட்ட இருக்கிற செல்ஸ், அதாவது எங்கள்கிட்ட இருக்கிற களங்கள், உடல்ல இருக்கிற களங்கள் இருக்குல்ல, அந்த களங்களுக்குள்ள செல்லேனும் இன்சுலின் என்ற ஓ சுரப்பை அல்லது ஓமோனை பெற்றுக்கொண்டால் அந்த அந்த பூட்டு, அந்த துறப்பு, அந்த துறப்பை இல்லாம களம் உள்ள விடாது.
ம்.
எது? இந்த மாப்பொருளை உள்ள விடாது. விளங்குதான்?
ம்.
மாப்பொருளை விடாது. அப்ப ஒரு ஒரு சில களங் ஒரு சில மாப்பொருள்கள் போய் நல்ல சமிபாடு அடைஞ்ச சமிபாடு அடைந்த இந்த மாப்பொருள்ன்றது நிறைய விஷயம் கதைக்கலாம், அதுக்கு அடுத்தபடியாக வர்றேன். அப்ப அந்த சமிபாடு அடைந்த மாப்பொருள் நன் வேண்டி ஆ நீ வா, நீ நல்லா சமிபாடு அடைஞ்சிருக்கிறாண்டு அந்த கணையத்தில் இருக்கின்ற அந்த பேங்க்ரியஸ் என்று சொல்லுவார்கள், அந்த கணையத்தில் இருக்கின்ற அந்த பீட்டா செல்ஸ் வந்து இதை கொடுக்கும், இதை இன்சுலினை கொடுக்கும்.
ம்.
நீ சமிபாடு அடைஞ்சிட்டா இந்த எடுத்துட்டு போகணும். அந்த அவர் இந்த சமிபாடு அடைந்த மாப்பொருள் வந்து துறந்து உள்ள செல்ஸுக்குள்ள போயிடுவேன். செல்ஸுக்குள்ள போனால் அந்த மாப்பொருள்ன்றது குளுக்கோஸ்.
ம்.
படியா கவனிங்க, C six H twelve O six என்று சொல்றது. அது வந்து ஒட்சிசனோட தாக்கம் அடைந்து சிஓ டூ ஆகவும், சிஓ டூ அதாவது கார்பன் டை ஆக்சைடு வாயுவாகவும் பிளஸ் ஏடிபியாகவும் அடினோசின் ரைபோஸ்பேட், அதாவது சக்தி சேர்வையாக களங்களினால மாற்றி அமைக்கிறது. எங்களுக்கு சக்தியை கொடுக்கும், எங்களுக்கு உறுதியான சக்தியை கொடுக்கும். அப்படி இப்போ சில வேளையில நன்கு சமிபாடு அடையாத மாப்பொருள் இருக்குத்தானே, அதுவும் இருக்குது.
ம்.
நன்கு சமிபாடு அடைஞ்சவன் போய் இன்சுலினை வேண்டி கொண்டு வந்து களங்களுக்குள்ள வந்து ஏற்றி அடினோசின் ரைபோஸ்பேட் என்ற சக்தி சேவையாக மாற்றம் அடைஞ்சு விடுவேன் அந்த குளுக்கோஸ். அப்ப அப்படி அடைகிறது இருக்கு. அதை சொல்றது நல்ல சர்க்கரை.
ம்.
நல்ல சர்க்கரை அதாவது எங்கட உடம்புக்கு ஏற்ற நல்ல சர்க்கரை, அதாவது சமிபாடடைந்த சர்க்கரை, சமிபாடடைந்த மாப்பொருள் என்று வைங்க.
ம்.
அடுத்ததாக வந்து நல்லா நாங்கள் எங்கட உமிழ்நீர்ன்றது ஒரு நன்னீர், உமிழ் உமிழ்நீர் உமிழ்நீரில் நல்லா நாங்கள் கரைச்சி ஏதோ வடிவாக சாப்பிடாம விட்டா அந்த பகுதியில் உள்ள அந்த கெட்ட சர்க்கரை இருக்குல்ல, அந்த கெட்ட மாப்பொருள், அந்த மாப்பொருளுக்கு இந்த பேங்க்ரீஸ் அதில் இருக்கிற அதாவது இந்த பீட்டா செல்ஸுக்கு இன்சுலின் கொடுக்காது.
ம்.
ஏண்டா நீ வந்து சமிபாடு அடையலண்டு அந்த கணையம் வந்து இன்சுலினை கொடுக்காது பீட்டா செல்ஸில். அப்போ இவருக்கு இன்சுலின் என்ற துறப்ப வேண்டாம எங்கட செல்ஸுக்குள்ளே போக இயலாது, பழத்துக்குள்ளே போக இயலாது.
இப்போ தக்க போகிறாரு.
அவர் என்ன செய்வார்? பிளட்ல தேங்குவார்.
ம்.
அப்போ பிளட்ல தேங்கி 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 வரத்தான் அந்த குளுக்கோ எங்கட சீனியின் மட்டம் முந்நூறு இருநூறு முந்நூறுன்னு போகிறது.
ஏறிக்கொண்டு போகிறது.
அப்போ அந்த குளுக்கோஸில் பிளட்ல தேங்கி தேங்கி வருவார்.
ம்.
ரைட்டா? தேங்கி தேங்கி வருவார். அப்போ தேங்கி தேங்கி வந்தால் அப்படியே தேங்கி தேங்கி வந்து இருநூறு போவார், முந்நூறு போவார், ஏதோ ஒரு குளுக்கோஸ் மட்டத்துக்கு வருவார். அதை பற்றி நாங்கள் கதைப்போம் பிறகு.
ம்.
அப்போ இப்படி தேங்கி தேங்கி வருகின்ற இந்த கெட்ட சர்க்கரையை எங்கட உடம்பு அங்கதான் நிற்குது தமிழ் மருத்துவம் அடியா விளங்கணும். அங்கே தமிழ் மருத்துவம் அங்கே தெளிவாக நிற்குது. எங்கட தமிழ் மருத்துவம் சித்த மருத்துவம் எங்கட உடம்பு எங்கட உடம்பு சொல்லி ஐயோ இது ஒரு கெட்ட சர்க்கரை ரத்தத்துல சேருது, எங்கட உடம்பு எவ்வளவோ எத்தனையோ நானோமீட்டர் எத்தனையோ செயல்பாடுகளால் எங்கட உடம்பு வந்து செயல்படக்கூடியது.
ம்.
அது வந்து அந்த குளுக்கோஸ் அந்த கெட்ட சர்க்கரையே நீ நல்லா தண்ணியை உட்கொள்ளு, நீரை எடு, அதான் அந்த சர்க்கரை வியாதி வந்த ஆக்களுக்கு தாகமாக இருக்கிறது, தண்ணியை உட்கொள்ளு, பசியை எடு, அப்படி ஏதாவது தண்ணியை உட்கொண்டு தானாகவே அந்த கெட்ட சர்க்கரையை சிறுநீரோட கழிக்கிற ஆற்றல் எங்கட உடம்புக்கு இருக்குது. முதலாவது நீங்கள் அது தெளிவாக விளங்கணும். அப்படி இல்லாமல் சரியா உடனே இருநூறுக்கு முந்நூறுக்கு சர்க்கரை அளவு வந்துட்டு எங்கே ஓடுறீங்க? அலோபதி மருத்துவரை நோக்கி ஓடுறீங்க. அவரை என்ன தர்றார்? என்ன குளுச தர்றார்? மெட்ஃபோமின் தர்றார் அல்லது கிளைக்கோமேட் தர்றார். மெட்ஃபோமினையோ அல்லது கிளைக்கோமேட்டையோ நீங்கள் எடுக்கிறீங்க. எடுத்து ஒன்றுக்கு ஒரு ஒரு வேளைக்கு ரெண்டு ரெண்டு போடு மூன்று போடணும். அதை எடுத்த உடனே என்ன செய்யும்னு சொன்னால், உதாரணமாக அந்த அலோபதி மாத்திரையை அதை நீங்கள் எடுக்க உட்கொள்ளைக்குள்ள நான் சொன்னேனே உங்களுக்கு இந்த கெட்ட சர்க்கரை இருக்குது தானே ரத்தத்தோட சேர்ந்த அந்த கெட்ட சர்க்கரையை இந்த மெட்ஃபோமின் அதல்லது கிளைக்கோமேட் அந்த நீங்கள் எடுக்கிற அந்த மாத்திரை அலோபதி மாத்திரைகள் அந்த கெட்ட சர்க்கரையை எடுத்துக்கொண்டு நேரடியாக செல்லுக்குள்ளே போகும்.
ம்.
உங்களுக்கு விளங்குதானே? இன்சுலின் என்ற ஓமோனை எடு பெற்றுக்கொள்ளாது, இந்த அதாவது பாங்கிரியாஸ்லேருந்து பெற்றுக்கொள்ளாது, அந்த கணையத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாது.
ம்.
இது இன்சுலின் என்ற ஓமோன் நேரடியாகவே அந்த மாத்திரை அந்த நீங்கள் எடுக்கப்பட்ட மாத்திரை என்ன செய்யும், அந்த அந்த செல்லுக்குள்ளே போகும். இதை அந்த கெட்ட சர்க்கரை, ரத்தத்தில் இருக்கிற கெட்ட சர்க்கரையை எடுத்துக்கொண்டு போகும்.
ம் ம்
எடுத்துக்கொண்டு போனால் உங்களுடைய உடம்புல அப்போ வருத்தம் தொடங்குது. எப்படி என்று சொன்னால், எங்களுடைய உடம்பு வந்து பொடி இருக்கிற நேரமோ அல்லது நிற்கிற நேரமோ புவியீர்ப்பு சக்தி வேலை செய்யும். புவியீர்ப்பு சக்தியினுடைய செயல்பாடு காரணமாக முதலாவது வந்து நீங்கள் அவ்வாறு அலோபதி மாத்திரைகளை பெற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் உங்களோட காலத்தாக்கும். ஏனென்றால் காலில் இருக்கிற நரம்பு நாளங்களில் இந்த கெட்ட சர்க்கரை போய் தேங்கும். தேங்கி அதான் அந்த சர்க்கரை வியாதியாகிறது காலை எடுக்கிறது உண்டு. இந்த காலை எடுக்கிற சில அதாவது முதலாவது கால் எரிச்சல் ஏற்படும். கால் எரிச்சல் ஏற்படும். அந்த கால் எரிச்சல் ஏற்பட இல்லை அது போய் அந்த கெட்ட சர்க்கரை அதில் தேங்க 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 உங்களுக்கு அந்த கால் எரிச்சல் ஏற்படும். சில சில நேரங்கள் சில இது காலப்போக்கில் ஒரு கால ஒரு விரலை வெட்டி எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். இவ்வாறு நிலைகள் ஏற்படும். எல்லாருக்கும் நாங்கள் அதிகமாக இப்படியான அலோபதி மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு அது இருக்கிறாக்களை நாங்கள் எல்லாரையும் பொதுவாக நாங்கள் அவதானிக்கிறதானே, அந்த கால் எடுக்கிறது அல்லது கால் எரிச்சல் ஏற்படுது என்ற எல்லா நிலையையும் நாங்கள் இது செய்திருக்கிறோம், அவதானிக்கிறோம்.
ம் ம்
எங்களோட இதில் இதில் எத்தனையோ பேர் வந்து நாங்களும் அறிஞ்சளவில் இருக்கிறோம். இது இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இப்படி அலோபதி மாத்திரையை எடுத்து இது அடுத்தது வந்து ரெண்டாவது விடயம் நான் உங்களுக்கு சொல்லணும் உங்களுக்கு. முதலாவது விடயம் இப்படி ஒரு இந்த இடைப்பட்ட பகுதியை தாக்குறதோட அடுத்தது வந்து உங்களுக்கு கிட்னியை தாக்கும்.
ம்
கிட்னியை வந்து நீங்கள் இவ்வாறு அலோபதி மாத்திரைகள் எடுக்கக்குள்ள, இப்போ மெட்ஃபார்மின் எடுத்தீங்கன்றாலும் அல்லது ஏதாவது அலோபதி மாத்திரைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்குள்ள எவ்வாறு கிட்னியை தாக்கும்னு சொன்னால், இந்த உங்களுடைய இந்த அதாவது இந்த கெட்ட சர்க்கரை போய் கிட்னியில் கெட்ட சர்க்கரைக்காகத்தானே எடுக்கிறீங்க, நேரடியாக அது செல்ஸ் கலங்களுக்குள்ளே போயிட்டு அதை கிட்னி கல்லாக உருவாகும்.
ம்
அப்போ கிட்னி கல் வரும், கல்லடசல் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருதய வருத்தம். இப்போ போய் அந்த கெட்ட சர்க்கரை நேரடியாக களங்களுக்குள்ளே அந்த நீங்கள் எடுக்கப்படுகின்ற அளவு மாத்திரை உள்ள அலோபதி மாத்திரை வந்து உள்ளே கொண்டு போய் களங்களுக்குள்ளே கொண்டு போய் உங்களை இருதயத்தில் இருக்கிற இருதய குழாய்களுக்குள்ள ஒரு அடைப்பு ஏற்படும்.
அடைப்பு ஏற்படும்.
அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சர்க்கரை வியாதி என்று சொல்லி ஒரு ஒரு அறிகுறி எங்களுடைய உடம்பு மிக ஒரு உன்னதமானது.
இப்போ நாங்கள் ஓகே இவ்வளோத்தையும் பார்த்துட்டோம். இதுல இருந்து தவிர்க்கிறதுக்கு அல்ல தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
அதான் தடுக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ எங்கட எங்கட இதில் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுட்டு உங்களோட கதைக்கு வர்றேன்.
ம்
எங்கட உடம்பு வந்து மிக உன்னதமானது.
ம்
எங்கட உடம்பு வந்து பல நோய்களை குணமாக்க வல்லது தானாகவே.
ம்
சரியா? இப்போ இந்த இப்போ நாங்கள் தேவையற்ற அலோபதி மாத்திரைகளை உட்கொண்டு தான் நாங்கள் வந்து வேறு வேறு எஃபெக்டுகள், வேறு வேறு பக்க விளைவுகள் வந்து இப்படியான பல விளைவுகள், இதால் ஏனைய ஏனைய வருத்தங்கள் நிறைய கதைக்கலாம்.
ம்.
என்றாலும் நாங்கள் மக்களுக்கு விளங்குற மாதிரி இந்த விஷயத்தை சொல்லுவோம்.
ம்.
அப்போ அதனால தான் அந்த நிறைய வருத்தங்கள் வருது. இப்போ இப்போ என்னென்று சொன்னால் இந்த இந்த எங்கட இதுக்கு வந்து ஏன் வந்து நாங்கள் தானாகவே இப்போ எங்கட இப்போ நாங்கள் இப்போ நான் உதாரணமாக நான் நாங்கள் வச்சிருக்கிற மருந்து எங்களுடைய இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற மருந்து அது சில பேர் இப்போ எங்கள்கிட்ட பொதுவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மருத்துவ முறையையோ அல்லது சித்த மருத்துவ முறையையோ நாடி செல்கிற இயல்பு வந்து எங்களோட மக்கள்கிட்ட குறைவு.
புற- ஆமா.
அது மிக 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 குறைவு. நான் இவ்வளோ பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த அலோபதி மாத்திரைகள் அது இதெல்லாம் நான் உங்களுக்கு இவ்வளோ விளக்கத்தை சொல்கிறேன்.
ம்.
அப்படி இருந்தும் மக்கள் வந்து அதை நாடித்தான் பெரும்பாலும் போவார்கள். சில பேர் போய் இன்சுலினை இன்சுலினை ஊசி மூலம் ஏற்றி கொள்வார்கள் என்று நிறைய இது விஷயம் இருக்குது. அப்படி நாங்கள் சும்மா மக்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லுவோம். அப்போ எங்கிட்ட இருக்கிற மருந்திட விடயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் இந்த கெட்ட சர்க்கரை இருக்குது.
ம்.
இப்போ கெட்ட சர்க்கரை உங்களுக்கு கொஞ்சம் விளக்கணும். இப்போ கெட்ட சர்க்கரை என்றால் என்ன என்றால் நேரடியாக அதாவது சமிபாடு அடையாத சர்க்கரை, அதான் கெட்ட சர்க்கரை.
ம்.
அது குளுக்கோஸ் தான், குளுக்கோஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. அதை விட இப்போ உதாரணமாக புரக்டோஸு, சுக்ரோஸு, கலெக்டோஸு, லக்டோஸு இருக்குது. இதெல்லாம் நல்ல சர்க்கரை.
ம்.
அப்போ இந்த சுக்ரோஸு குளுக்கோஸ் இருக்கிறார்களா, அந்த குளுக்கோஸ் வந்து சமிபாடு அடையாத குளுக்கோஸ், அதான் அதைத்தான் சொல்கிறோம் குளுக்கோஸ், அதான் அந்த கெட்ட சர்க்கரை.
ம். ம். ம்.
மற்ற லக்டோஸு கலெக்டோஸ் எல்லாம் நல்ல சர்க்கரைகள். அது இப்போ இந்த சமிபாடு அடையாத அந்த கெட்ட சர்க்கரையை எங்களுடைய மருந்து, நாங்கள் கொடுக்கின்ற தமிழ் பாரம்பரிய மருத்துவ முறையில் வந்த மருந்து, அதை அந்த இரத்தத்தில் வச்சு உடைக்கி உடைத்து உடைத்து அதை வே வே வேறொரு செயல்பாட்டு முறைக்கு அதை மாற்றி இந்த குளுக்கோஸை எங்களுடைய குளுக்கோஸ் மட்டத்தை இரத்தத்தில் வந்து சரியான மட்டத்தில் எங்களோட குளுக்கோஸ் மட்டத்தை அந்த இரத்தத்தில் போகணும்.
ம். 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 ம்.
அது எங்களுடைய மருந்து செய்கிறது. அதாவது three point five to seven point five seven point eight millimole, அதான் அந்த குளுக்கோஸினுடைய சாதாரண ஒரு மனு மனிதனுக்கு இருக்கின்ற குளுக்கோஸ் மட்டம்.
ம். ஆமா.
அப்போ இந்த மட்டத்திலேயே எங்களுடைய மருந்து சிறப்பாக பேணும். அது எப்போதும் எங்களுடைய தமிழ் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை கண்ட பெருமை அந்த மருந்து வந்து எங்கள்கிட்ட தற்போதைக்கு இருக்குது. அது எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய, அதாவது முதலாவது விளங்க வேணும் என்னென்னு சொன்னால் நான் ஒரு சொல்கிறேன் ஒரு சின்ன இந்த குளுக்கோ, அதாவது இந்த நீரழிவு அல்லது சர்க்கரை அல்லது வியாதி என்றது ஒரு வியாதியே இல்லை.
ம்.
அதை வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். அது ஒரு சிகிச்சை முறை. உங்களோட கேள்விக்கு வர்ற விட சிகிச்சை முறை அது ஒரு சி ஒரு வியாதியே இல்லை. இப்போ உதாரணமாக உங்களோட உடம்புல வந்து பார்த்துக்கொள்வோம், ஒரு ஒரு கெட்ட நீர் போகுது அல்லது ஒரு கெட்ட நீருடைய செயல்பாடு இருக்குது. அப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்? தும்முறீங்க, ஏதோ ஒரு இது இது.
ம்.
அப்போ ஒரு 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 செயல்பாடு உங்களோட ஒரு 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 துணிக்கையோ என்னவோ எங்களோட உடம்பு ஒரு எதிர்வினையே செயல்பாடை மாற்றுது.
எதிர்வினை. எதிர்வினை. ஆமா. ம்.
அது போலதான் இந்த சர்க்கரை வியாதியும் எங்கிற உடம்பு, ஐயோ நீ வந்து கண்ட கண்ட நேரங்களில் சாப்பிட்றா, முதலாவது எந்த நேரமும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுகளில் பொதுவாக நாற்பது சதவீதம் கொழுப்பாக சேமிக்கப்படுது. இந்த சீனியை தின்னீங்கன்னா கொழுப்பாக நாற்பது வீதம் உடம்புல சீனி சேமிக்கப்படும்.
ம்.
அப்போ நீ என்ன எந்த நேரம் சாப்பிட்றா?
இப்ப தனியா தனியா சீனியால தான் இந்த சலரோகம் வருதா?
நே ம் இல்லை ஆ இல்லை, அப்படி இல்லை.
இல்லையா? ம்.
அதான் நான் சொன்னனே, நீங்கள் உட்கொள்ளும் போது வழியாக கேளுங்க, உணவை உட்கொ எங்கிற தமிழ் பாரம்பரிய மருத்துவ முறை சித்த மருத்துவ முறை தான் சொல்லுது. உட உணவை நன்கு சப்பி சாப்பிடணும், நல்லாக அரைத்து சாப்பிடணும். உமிழ்நீரோட அந்த உணவு முற்று முழுதாக சேமித்தாலே இங்கே வாய்க்குழிக்குள்ளேயே அல்லது வாயினுள்ளேயே ஆன பெரும்பாலான செயற்பாடுகள் அங்கே நடந்து முடிஞ்சிடும். நடந்து முடிஞ்சப்பறம் தான் உடம்ப உணவை அனுப்பணும்.
ம்.
அப்போ இங்கே இங்கே இருக்கிற நாங்கள் உணவு உட்கொள்ளும் போது அந்த மாப்பொருள் வந்து பல வகைகளாக உடைக்கப்பட்டு இங்கேயே நல்ல சர்க்கரையாக மாற்றப்பட்டுரும்.
ம்.
அது அப்படி இல்லாமல் நாங்கள் அவசரத்தில் அவசர அவசரத்தில் சாப்பிடக்குள்ள, மற்றது அடிக்கடி அடிக்கடி சாப்பிடக்குள்ள, இப்படி செயல்பாடுகள்னால தான் எங்களுக்கு பொதுவாக இந்த சர்க்கரை வியாதிக்குரிய அந்த இது. அப்புறம் உண்மையாகவே ஒரு சர்க்கரை வியாதிக்குரிய அறிகுறி காட்டணும். சர்க்கரை வியாதி ஒரு வியாதி இல்லை, ஒரு சிகிச்சை முறை. ஏன்னா ஏன்னா நாங்கள் உணவின் மூலம் அதை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
இப்படி வடிவாக மென்று சாப்பிட்றது, சாப்பிடும்போது அடிக்கடி தண்ணி குடிக்கக்கூடாது. அது வந்து அமிலத்தன்மைகள் எல்லாம் மாறுபடும் உடம்புல. ஆகவே அதுக்கு அதுகளை தவிர்த்து கொள்ளணும். அது அதை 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 விட முக்கியமானது நல்லா உணவை அரைச்சி சாப்பிடணும், அடிக்கடி சாப்பிடக்கூடாது. இப்படியான நன்கு உடற்பயிற்சி, இப்படியான தேவைகளை நாங்கள் இது செய்வோம். இந்த சர்க்கரை வியாதி இப்போ அந்த அப்படி இருக்கைக்குள்ள எங்களுக்கு இந்த இந்த தேவைகளை நாங்கள் வடிவாக செய்துட்டு வந்தோம்னா இது ஒரு வியாதியே இல்லை.
உண்மதான்.
சர்க்கரை வியாதி ஒரு வியாதி இல்லை, ஒரு சிகிச்சை முறை.
சரி. அப்ப
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதை நிவர்த்தி செய்யலாம்.
அப்ப சர்க்கரை வியாதியை நாங்கள் நி நிறுத்தணும்னு சொன்னா, நீங்க சொன்ன இந்த சாப்பாட்டை ஒழுங்கா சாப்பிட்டு இதில் அப்ப இது தொடர்பாக உங்கள்ட்ட சிகிச்சைகள் இருக்கா?
ஓ ஓ அது எங்கள் எங்கள்கிட்ட வந்து இது தொடர்பான சிகிச்சை என்று சொல்கிறத விட எங்களோட இது தொடர்பான நாங்கள் அந்த குழு, அதாவது இரத்தத்தில் கலக்கின்ற கெட்ட சர்க்கரை என்று சொல்லப்படுகின்ற அந்த கெட்ட சர்க்கரை, அதாவது இன்சுலின் என்னை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இரத்தத்தில் கலக்கின்ற அந்த கெட்ட சர்க்கரை, அதாவது குளுக்கோஸு, அந்த குளுக்கோஸை வந்து நிவர்த்தி செய்து அதை பிரித்து புரக்டோஸு, லக்டோஸு, கலெக்டோஸு இது வகையான நல்ல சர்க்கரைகளாக மாற்றக்கூடிய இயல்பை கொண்டுள்ள எங்களோட சித்தர்கள் வகுத்த எங்கள் தமிழர் பாரம்பரிய முறைப்படியான மூலிகை மருந்துகள் எங்களிடம் இருக்குது.
சரி
இதை இதை நீங்கள் பாவிப்பீர்களானால், இதை ஒரு வேண்டி நம்பிக்கையோடு பாவிப்பீங்களானால் கிட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்குள் இந்த சர்க்கரை என்றது ஒரு வியாதியே இல்லை என்றதை நீங்கள் மறந்து விடுவீர்கள். அது ஒரு சிகிச்சை முறையின்படி, உணவு பழக்கத்தின்படி அதை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாமே தவிர இது ஒரு வியாதி இல்லை என்றது தெளிவாக இருக்கும்.
சரி, உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளணும்னா இப்படி தொடர்பு கொள்ளலாம்?
தொடர்புடைய ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி தான் எனது தொலைபேசி இலக்கம் விரும்பின விரும்பினவர்கள் அல்லது அதுகள் தொடர்பான ஆலோசனைகள் தேவைப்படுறவர்கள் எனது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளலாம். அஞ்சு ஒன்று நாலு ஆறு ரெண்டு ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்கின்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு அது சர்க்கரை வியாதி சம்பந்தமாக அல்லது சர்க்கரை வியா ஒரு சிகிச்சை முறை, அந்த சிகிச்சை முறை சம்பந்தமான ஏனைய ஆலோசனைகள் அல்லது அது தொடர்பான மருந்துகள், மூலிகை முறைப்படி, சித்த வைத்திய முறைப்படி அல்லது தமிழர் பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட மருந்துகளை எங்களிடம் வேண்டி பயன்படுத்தலாம். பயன்படுத்தினால் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்குள் உங்களுக்கு உள்ள சர்க்கரை வியாதி என்றது ஒரு வியாதியே இல்லை, அது ஒரு சிகிச்சை முறைதான் என்பதை உங்களுக்கு விளங்கும் எங்களோட மருந்துகளை பாவிக்கும் போது.
நல்லது. இவ்வளவு நேரமும் இந்த நீரிழிவு நோய் தொடர்பான விளக்கம், இந்த வருத்தம் எப்படி வருகிறது, ஏன் ஏற்படுகிறது என்பது தொடர்பாக மக்களுக்கு பூரணமான ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறாவது நீங்கள் சித்தரை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் அவற்றை ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம், அல்லது எங்களோட கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து சொன்னாலும் அவர் அதுக்குரிய பதிலை உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறார். நல்லது சித்தர், நாங்கள் இது போன்ற மற்றும் ஒரு காணொலியில் மக்களுக்கு பயனுள்ள பல விஷயங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். மக்கள் நீங்கள் இதை பாருங்கோ, உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கோ, உங்களோட சமூக வலைத்தளங்களில் இவற்றை பகிருங்கோ என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் சித்தரோடு சந்திக்கலாம் என்று கூறி இவ்வளவு நேரமும் தன் பிஸி நேரத்திலும் எங்களோடு வந்து கலையகத்துக்கு வந்து என்னோடு இணைந்து கொண்டமைக்கு அவருக்கும் சிறப்பு நன்றிகளை கூறி விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் சித்தர் சிவயோகியின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.